பிரியமான தேவச்சனங்களே, இந்த நாளில் நான் உங்களை டெய்லி அணி மூலியமாய் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மேன் லே லூயா. நீங்களும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? லே லூயா. இன்னைக்கு ஒரு அருமையான நற்செய்தி உண்டு. லே லூயா. நம்முடைய போதகர் திறப்பின் வாசல் அண்ணன் மோகன் சி அண்ணன் ஊழிய இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தில் திறப்பின் வாசல் உபவாச ஜபத்தில் இன்றைக்கு ஏற்காடில் டிஎம்பிபி ரிட்டர் சென்டரில் காலை ஒன்பதரை மணிக்கு கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க இருக்காங்க. ஆகையினால அங்கே அந்த பகுதியில் இருக்கிறவங்க, அது பக்கத்தில் இருக்கிற சுற்று வட்டத்தில் இருக்கிற எல்லாரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. அங்கே போய் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கர்த்தரிடத்துலேருந்து நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். லே லூயா, லே லூயா. எத்தனையோ பேர் ஃபோன் காலில் நீங்கள் அந்த பகுதியிலிருந்து ப்ரேயர் பண்ணிக்கிறதுக்கு ஃபோன் பண்ணுறீங்க. சில நேரங்களில் வாய்ப்பு கிடைக்குது, கிடைக்கல. ஆனால் இன்றைக்கு உங்களுக்காக உங்கள் பகுதியில் இந்த வாய்ப்பு கர்த்தர் உண்டு பண்ணியிருக்கிறார். இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். லே லூயா. இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு கூட ஒரு வார்த்தை பேசுகிறார். அது என்னன்னு நம்ம பார்ப்போமா? ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் இப்படியா இருக்கிறது. அப்பொழுது ராஜா, உன் குமாரனாகிய சாலொமோன் எனக்கு பின்பு அரசாண்டு அவனே என் ஸ்தானத்தில் என் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பான் என்று நான் உனக்கு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் பேரில் ஆணையிட்டபடியே இன்றைக்கு செய்து தீர்ப்பேன் என்பதை என் ஆத்துமாவை எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி மீட்ட கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று ஆணையிட்டான். லே லூயா, அல்லேலூயா. இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா எப்பவோ தாவீது ராஜா பத்சேபாளுக்கு ஒரு வாக்கு பண்ணியிருக்கிறார். லே லூயா. எனக்கு பின்னாடி உன் குமாரன் தான், உன் குமாரனாகிய சாலமோன் தான் என் ஸ்தானத்தில் ராஜாவா இருப்பான் என்று சொல்லி எப்போவோ கத் அவர் ராஜா வாக்கு பண்ணினார். அது முந்தின வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று ராஜாக்களில் பதினைந்தாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அப்படியே பத்சேபாள் பள்ளியறைக்கு ராஜாவினிடத்தில் போனால் ராஜா மிகவும் வயது சென்றவனாக இருந்தான். சூனேமியாகிய அபிஷேக் அவளுக்கு பணிவிடை செய்து கொண்டான். பத்சேபாள் குனிந்து ராஜாவை வணங்கி, அப்பொழுது ராஜா உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவன், என் ஆண்டவனே, எனக்கு பின் உன் குமாரனாகிய சாலோமோன் ராஜாவாகி அவனே என் சிங்காசனத்தை வீற்றிருப்பான் என்று நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய கர்த்தரை கொண்டு உமது அடியாளுக்கு ஆணையிட்டீரே என்று சொன்னார். லே லூயா. எப்பவோ ஒரு வாக்கு ராஜா பத்சேபாளுக்கு பண்ணினார். உன் குமாரன் தான் என் ஸ்தானத்துல எனக்கு பின்னாடி இருப்பான் அப்படின்னு சொல்லி. அந்த வாக்கை ராஜா வயது சென்று அது ஒரு இறுதி காலத்துக்கு வரும்போது, ஆனால் நிறைய தடைகள், ராஜாவுடைய அநேக பிள்ளைகள் ராஜாவாகிறதுக்கு முயற்சி செய்து இந்த சாலோமோனை ராஜ ஸ்தானத்துல வரக்கூடாதபடி தடுக்கிறதுக்கு, அந்த பதவியை பறிக்கிறதுக்கு அவனை உள்ளேயே சேர்க்கக்கூடாதுன்றதுக்கு சதிகள் எவ்வளோ இருக்குது. வேறு ஒருவன் வேறு ஒருவன் அந்த ஸ்தானத்தில் வருவதற்கு எவ்வளோ காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அது ராஜாவுக்கும் தெரியும், தெரியாதவும் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. அப்போ இந்த பத்சேபாள் போயிட்டு, நீர் எனக்கு வாக்கு பண்ணினீரே, லே லூயா, நீர் உம்முடைய கர்த்தருடைய பேரிலே ஆணையிட்டீரே, என் குமாரனை ராஜாவாக்குவேன் என்று சொல்லி அந்த வாக்கை நினைவுபடுத்துகிறாள். லே லூயா. அந்த வாக்கை மறுபடியுமாய் தெரியப்படுத்துகிறாள். லே லூயா. அப்போதுதான் ராஜா சொல்லுகிறார், இன்றைக்கு இன்றைக்கு அதை நான் நிறைவேற்றுவேன். அந்த இருபத்தி ஒன்பதாவது வசனம் இப்படியா சொல்லுது, இன்றைக்கு நான் அதை நிறைவேற்றுவேன், ஏன் கர்த்தருடைய பேரில் ஆணையிட்டு சொல்லுகிறேன், அதை இன்னைக்கு நான் செய்ய போகிறேன், உன் குமாரனை என் ஸ்தானத்துல வைக்க போறேன் என்று சொல்லி. லே லூயா. நமக்கு கூட பிரியமான தேவ ஜனங்களே, எத்தனையோ கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். லே லூயா. உன் பிள்ளைக்கு நான் திருமண காரியத்தை ஒழுங்குபடுத்துவேன், உன் மகளுக்கு நான் ஒரு காரியத்தை வேலையை வாய்ப்பு வாங்கி கொடுப்பேன், உன் மகளுடைய எதிர்காலம் சீக்கிரமாக கட்டப்படும்னு சொல்லி, விவாகரத்து ஆகியிருக்கிறதே என் மகளுக்கு, நான் என்ன செய்வேன்னு அழுகிற தாயே, உன்னுடைய மகளுக்கு வாழ்க்கை மறுபடியும் கட்டப்படும் கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறாரே, அதை நீ நினைவுபடுத்தி கர்த்தரிடத்துல கேட்கலாமே, உன்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி ஆயிருக்கும்னு சொல்லி நீ அழுததுக்கு போ கர்த்தர் உனக்கு வாக்கு பண்ணின்னு இருக்கிறார். எனக்கு ஒரு வீடு வாசல் இல்லையேன்னு கேட்டும்போது எனக்கு வர வேண்டிய பங்கு வரவில்லையே, என்னுடைய சகோதரத்திலிருந்து எனக்கு வர வேண்டிய நன்மைகள் வரவில்லையே, எவ்வளோ நீ கண்ணீரோட இருக்கும்போது, சாதாரணமாக இருக்கும்போது கூட கர்த்தர் உனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறாரே, அதை நினைவு கூர்ந்து எல்லாருக்கும் புதிய ஆண்டில் ஒரு வாக்கு தத்தம் வந்திருக்கும். லே லூயா. கடந்த ஆண்டில் கூட கர்த்தர் வாக்கு பண்ணியிருப்பார். எப்பவோ பண்ண வாக்கை இந்த பத்சேபாள் தாயாகிய பத்சேபாள் சாலோமோனுக்கு இதுக்கு சம்பந்தமே, சாலோமோன் எங்கேயே இருக்கான், அவனுக்காக இங்க ஒரு ஜெபம் நடக்கிறது, அவனுக்காக ஒரு பரிந்துரை நடக்கிறது, அவனுக்காக இங்க போயிட்டு அந்த வாக்கு தத்தங்களை உடன்படிக்கைகளை நினைவு கொடுத்து கர்த்தரிடத்துல ஒரு பெரிய காரியத்தை பெற்று தன் பிள்ளைகளுக்காக தாயானவள் போய் நிற்கிறா. இன்னைக்கு பிரியமான என் தாய்மார்களே, என் தந்தைமார்களே, பெற்றோர்களை, பிள்ளைகளுக்காக கதறிக்கொண்டு ஏக்கம் கொண்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்னமா முடியும் என்று காத்து கொண்டு இருக்கிற உங்களுக்கு இது ஒரு நல்ல செய்தி. இந்த பத்சேபாள் ராஜா விடுது, நீர் என் பிள்ளை குறித்து நீர் வாக்கு பண்ணினீரே, என்னிடத்துல உன் கர்த்தர் பேரில் ஆணையிட்டு சொன்னீரே, அதை நீங்க எனக்கு அதை நினைவுபடுத்துகிறார். உடனே அவர் சொன்னார், என் கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லி இன்னைக்கு அதை நான் நிறைவேற்றுவேன்னு சொல்லி. உங்களுக்கு சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தரிடத்துல நீங்க இன்னைக்கு பத்சேபாளை போல உங்களுக்கு கர்த்தர் என்ன வாக்கு பண்ணினாரோ அதை கர்த்தருக்கு தெரியப்படுத்தி நினைவுக்குள்ள கொண்டு வந்து, அன்றைக்கு ஆண்டவரே நீங்கள் என்கிட்ட பேசினீங்க, அன்னைக்கு என் பிள்ளையை குறித்து, என் வீட்டை குறித்து, என்னுடைய உடைமைகளை குறித்து, என் எதிர்காலத்து குறித்து நீங்கள் பேசியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க. கர்த்தர் இன்னைக்கு நிறைவேற்றுவார். லேலூயா. இன்றைக்கு உனக்கு நான் நிறைவேற்றுவேன் என்று ஆணையிட்டு சொல் ஆணையிட்டு சொல்லுகிறேன்னு சொன்னார். அப்படியே செய்து முடித்தார். லேலூயா. இன்னைக்கு பத்சேபால போல நீங்க எழும்பி கர்த்தருடைய சமூகத்தில் இந்த வாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்து கேளுங்கள். இன்றைக்கு உங்களுக்கு கர்த்தர் செய்து முடிப்பார். லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க கர்த்தர் இன்னைக்கு எனக்கு செய்ய போகிறார் என்று சொல்லி? பத்சேபாளுக்கு ராஜாவாகிய தாவீது சொன்ன வாக்கை நிறைவேற்றினார். இன்னைக்கு மகாராஜாவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பண்ணின வாக்கை இன்றைக்கு நிறைவேற்ற நீங்க இன்னைக்கு கர்த்தரிடத்துல வந்து அதை முறையிடுங்கள், அதை நினைவுபடுத்துங்க, அதை அந்த உடன்படிக்கை உங்க வாயினால் அறிவி அறிவியுங்க, அறிக்கையிடுங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு செய்து முடிப்பார். ஜெபம் பண்ணலாமா? கண்களை மூடுங்க எல்லாரும். கர்த்தாவே ஸ்தோத்தரிக்கிறப்பா, இந்த கால வேளையில நம்ம ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுக்கு அருமையான ஒரு வாக்கு ஆண்டவரே, நீர் பண்ணின உடன்படிக்கை, நீர் பண்ணின வாக்கு தத்துவத்தை, நீங்க பண்ணின தீர்க்க தரிசனம், நீங்க சொல்லின எங்களுக்கு சொன்ன தீர்க்கங்கள் கர்த்தாவே ஸ்தோத்திரம். அதை நினைவு கூர்ந்து இந்த நாளில நீங்க எங்களுக்கு நிறைவேற்றி முடிக்கும்படியாய் ஜெபிக்கிறப்பா, நிறைவேற்றி முடிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் ஆண்டவரே எங்களுக்கு நடக்கக்கூடாதபடிக்கு, இந்த சாலோமனுக்கு பண்ணின வாக்குத்தத்தம் நடக்கக்கூடாதபடிக்கு எவ்வளோ தடைகள், தட்டுதல், அந்த பதவியை தட்டுதல் பண்ணணும், பறிக்க வேண்டும், அந்த ஸ்தானத்தில் அவனை கொண்டு வரக்கூடாது. எவ்வளோ ஆண்டவரே போராட்டங்கள், எவ்வளவோ ஆண்டவரே சதிகள் நடந்தாலும் ஆண்டவரே வாக்கு உடன்படிக்கை தீர்க்கும் ஆண்டவரே சொல்லப்பட்டது ஒருவனுக்கு, ஆனால் யாரோ முயற்சி செய்தாலும் ஒன்றும் நடக்க போறதில்லை. கர்த்தர் நீங்க சொன்னீங்களே, நான் செய்ய நினைத்ததை தடுப்பவன் யார் என்று சொன்னீங்களப்பா. கர்த்தர் நீர் எங்களுக்கு ஆணையிட்டு கொடுத்ததை, எங்களுக்கு நீர் வாக்குத்தத்தம் பண்ணினதை எங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செய்து முடிக்கும்படியா, எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செய்து முடிக்கும்படியா, எங்களுடைய ஊழியங்களிலே நீங்கள் செய்து முடிக்கும்படியா உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து கேட்கிறோம் டாடி. கர்த்தர் நீங்கள் எங்களுக்கு நினைவுபடுத்தி அதை செய்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரா ஆண்டவரே, இந்த நாளில பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். யாவரையும் உம்முடைய நாமத்தினால் நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறப்பா. உம்முடைய ஆசீர்வாதம் அப்படியே அவர்கள் சிரசின் மேல் தங்கி இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்து வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தினால வேண்டுகிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.